அழுதால் ரொம்ப பலவீனமாக நினைக்கிறாங்க, நான் ரொம்ப வீக்குன்னு நினைக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லுவாங்க, ஒரு ஆண் அழவே கூடாது, குறிப்பாக ஆண் அழவே கூடாதான், பெண்ணு சிரிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பைத்தியக்காரத்தனங்க. சி, அழுகைங்கிறது அது ஒரு எமோஷனுங்க. அது இது எப்படி சிரிப்பு ஒரு எமோஷனோ, வருத்தம் ஒரு ஒரு எமோஷனோ, ஒரு உணர்வோ, அழுகைங்கிறது ஒரு உணர்வு. அது இந்த உடம்பின் ஒரு வெளிப்பாடு. இப்போ அது ஏதோ ஒரு உணர்வு உள்ளுக்குள்ள ஏற்படுறத உணர்வோடு உடம்பினுடைய பாஷைன்னு கூட சொல்லலாம். You understand? இது அது எப்படி தவறாக இருக்க முடியும்? இது தானாக நடக்கிறது. இது ஒரு மனுஷன் அழுகிறான் அப்படின்னா அவன் வருத்தத்தில் இருக்கான், அவன் சோகத்தில் இருக்கான், அவன் ரொம்ப பிரச்சனையில் இருக்கான், இப்படி எல்லாரும் நினச்சிக்கிறாங்க. கிடையவே கிடையாதுங்க. அழுகைங்கிறது it is a body expression. உன்னுடைய நமக்குள்ளே இருக்கிற உணர்வின் வெளிப்பாடு தான் அது. அது எக்ஸ்ட்ரீம் துக்கத்தில் இருக்கும்போதும் அழுக வரும். எனக்கு ஒரு வலி ஏற்பட்டால் அழுக வரும். ஏன் எக்ஸ்ட்ரீம் சந்தோஷத்துலேயும் கண்ணில் தண்ணி வரும், அழுக வரும். ஆனந்த கண்ணீர்னு சொல்றீங்க, அது கண்டிப்பாக வரும். ஒரு துக்கம் நடக்குது, இது எல்லாமே ஒரு உடம்பின் வெளிப்பாடு. அதாவது உள்ளுக்குள்ள மனசளவில் உங்களுக்கு ஒரு பிடிப்பு இருக்கும். உங்கள் பிள்ளை அல்லது உங்களுடைய பாட்டி, அவங்க அவங்க மேலே உங்களுக்கு அளவு கடந்த பாசம் இருக்குது, அவங்க இறந்து போகிறாங்க. ஒரு இறப்பு நடக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த சோகம் உள்ளுக்குள்ள அந்த பிடிப்பு இருக்குது. இப்போ இதுக்குள்ள ஐயோ என்னை விட்டு இது பிரிஞ்சு போயிடுச்சே அப்படின்னு உட்காந்து நான் அழுகும் பொழுது என்ன ஆகுதுன்னா, எனக்குள்ளே இருக்கிற கர்ம வினையெல்லாம் வெளியில போகுதுங்க. எனக்குள்ளே இருக்கிற அந்த பிடிப்பிலிருந்து நான் விடுபடுகிறேன். அழுகைங்கிற அழுகையின் மூலியமாக எல்லாமே வெளியில போகுது. இதெல்லாம் அழுது முடிச்சு எல்லாம் ஓஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அமைதி இருக்கும், ஒரு பெரிய அமைதி வரும். இப்போ யாரையோ நம்மளை திட்டிட்டாங்க, நம்மளை அடிச்சிட்டாங்க அப்படின்னா உட்காந்து அப்படியே அழுதுகிட்டே இருப்பீங்க. அழுது முடிச்சதுக்கப்புறம் பாருங்க, அவங்க திட்டினது, அவங்க அடிச்சது, இது எல்லாமே நமக்கு நம்மளை விட்டு போயிடும். ஒரு பெரிய அமைதி வரும். You understand? See, this is a body expression. இதை கண்ட்ரோலே பண்ணக்கூடாது, எந்த எமோஷனையும் கட்டுப்படுத்தக்கூடாது. You understand? அதை கட்டுப்படுத்துறதும் தப்பு, அதை அடக்கி வைக்கிறதும் தப்பு. அது என்ன எமோஷனாக வேணாலும் இருக்கலாம். குறிப்பாக அழுகையை கட்டுப்படுத்தக்கூடாது. சி, நம்ம ஏன் சிரிப்பை மட்டும் வச்சுக்கலாம், அழுகை வைக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணுது. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்லுவீங்க, நல்லா கவனித்து பாருங்கள். ஏய், நீ ரொம்ப காலையிலேருந்து நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோமே, இன்றைக்கி வீட்டில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா கூடி அல்லது ஃபேமிலிக்குள்ளே உட்காந்து ஒரு ஒரு லைட்டர் மொமெண்ட்ஸ் நிறைய நடக்குது, எல்லாம் உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு சிரிச்சுட்டே இருக்கோம். ஏய் ரொம்ப சிரிக்காதடா, ரொம்ப சிரிச்சேன்னா இப்போ உனக்கு பின்னாடி அழுக வரும், பயங்கரமாக உட்காந்து அழுவ, இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஞாபகம் இருக்குங்களா? ஏன்னா ரொம்ப சிரிச்சிட்டேன்னா பின்னாடி அழுக வந்துடும்.
அப்போ அது உண்மைன்னு சொன்னால் ரொம்ப அழுதீங்கன்னா பின்னாலேயே சந்தோஷம் வருது இல்லையா? அப்போ அது உண்மைதானே? அப்போ அழுகை ரொம்ப நல்லது தானே? ஏன் அதை மட்டும் நம்ம பார்க்க மாட்டோம்? வாழ்க்கையே அப்படித்தாங்க. இந்த அழுகைங்கிறது எனக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்டமோ இல்லை மன அழுத்தத்திலிருந்து உடம்பு ரிலீஸ் பண்ணுது. மிகப்பெரிய ஒரு விஷயம் அது. அது துக்கத்திலையும் நடக்கும், சந்தோஷத்திலையும் நடக்கும், வருத்தத்திலையும் நடக்கும், ஆனந்தத்தில் நடக்கும், எதில் வேணாலும் நடக்கும். ஸோ எந்த ஒரு அழுகை மட்டுமல்ல, எந்த ஒரு எமோஷனையுமே don't try to control it, don't try to suppress it. அதை அழுத்தக்கூடாது, அதை கட்டுப்படுத்தக்கூடாது, அதை எதையுமே செய்யக்கூடாது. தாராளமாக அழுங்க. நல்லா கத்தணும்னு தோணுதா கத்துங்க, நல்லா அழணும்னு தோணுதா அழுங்க. அழுது முடிச்சப்புறம் பாருங்க, ஒரு மயான அமைதி இருக்கும், ஒரு பெரிய பீஸ் இருக்கும் மனசுக்குள்ள. That is fantastic. You understand? இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தைங்க. எமோஷன்னு சொல்கிறோம். அழுகைங்கிறது it's an emotion. அந்த வார்த்தையிலே ஒரு அர்த்தம் இருக்கு பாருங்க. It is always in motion. அது நகர்ந்து கொண்டே இருக்கும், அது நிற்காது. எந்த ஒரு எமோஷனுமே உங்களுக்குள்ள ரொம்ப நேரத்துக்கு இருக்காது. நீங்கள் ரொம்ப நேரம்லாம் அழ முடியாது, கொஞ்ச நேரத்தில் நிறுத்தி தான் ஆவீங்க. நிறுத்தின உடனே பெரிய ஒரு ரிலீஃப் இருக்கும். You understand? அது நகர்ந்து கொண்டே இருக்கும். அதை போய் நிறுத்த முயற்சி பண்ணுவதோ அல்லது அடக்க முயற்சி பண்ணுவதோ அது மேலும் மேலும் அதிகப்படுத்தும். You understand? That's the point. So அழுகைங்கிறது it is a body expression. இது ரொம்ப அற்புதமான விஷயம். நல்ல அழ அழுக வரும்போது நல்லா அழுங்க, நல்லா கத்துங்க, நல்லா உட்கார்ந்து அழுங்க, தப்பே கிடையாது. You understand? ரொம்ப ஆனந்தம் ஆயிடுவீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் போகும், உங்கள் பாடியில் இருக்கிற கர்ம வினையெல்லாம் வெளியில் போகும், எந்த எமோஷன்லேயுமே வெளியில் போகும். இயல்பாக நடக்கிற விஷயங்கள் எல்லாமே சரிதான். அது இறைவனோட செயல், தவறொன்றும் இல்லை. You understand? Yes.